Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஏன்னா வந்து என்னால் வந்து வீடியோ வந்து தினமுமோ இல்லை வீக்லி வந்து ட்வைஸ் ஆர் த்ரைஸோ வந்து முன்ன மாதிரி போட முடியாது. ஏன்னா கொஞ்சம் ஒர்க் ஒர்க் லோடு இருக்குது. அதனால் வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி என்னால் வந்து வீடியோ போட முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, என்னால் வீடியோ வந்து எடிட்டிங்லாம் எனக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி எடிட் பண்ணி போடுறதெல்லாம் எனக்கு வராது எனக்கு. ஸோ நான் உங்கள்கிட்ட என்ன பேசுகிறேனோ அதை நான் அப்படியே போட்டுருவேன் நான். இன்றைக்கி என்ன ப இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டு அதை பற்றி தான். அதாவது ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்னலாம் வந்து கவனத்தில் வச்சுக்கணுன்றது தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் எடுக்க போகிறீங்க, அது ஒரு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இப்போல்லாம் ஹாஸ்பிட்டலில் வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் ரேட் இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் போங்க. ஏன்னா நிறைய இப்போல்லாம் வந்து முன்ன முன்ன மாதிரி இல்லை. ஒரு வந்து கவுண்டபிள் தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா. இப்போல்லாம் வந்து நிறைய வந்துடுச்சு. ஒரு கைனிக் ஹாஸ்பிட்டல், ஒரு ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு ஐவிஎஃப் ஹாஸ்பிட்டலும் வந்துச்சு. பிரான்ச்சஸ் நிறைய இருக்குது. ஸோ ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலோட பிரான்ச்சஸும் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் பண்ணுறாங்க. வேரியேஷன் இருக்கும், but success rate is it will be different. ஓகேவா? ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் சக்ஸஸ் ரேட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் தான் வந்து அதை அனலைஸ் பண்ணிவிட்டு எந்த ஹாஸ்பிட்டல்னு பார்த்துட்டு போகணும். இப்போ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து இந்த பேக்கேஜு அந்த பேக்கேஜ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. So one point five, two point five அந்த மாதிரி பேக்கேஜ்லாம் சொன்னாங்கன்னா, ஸோ அந்த பேக்கேஜில் வந்து எதெல்லாம் வந்து இன்க்ளூட் ஆகுது அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஐவிஎஃப்பில் வந்து ஒரு ஏழு ப்ராசஸ் இருக்கும், ஏழு ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் இன்க்ளூட் ஆகுதா, இல்லை வந்து ஒரு சர்டன் ப்ரொசீஜர் மட்டும் தான் இன்க்ளூட் ஆகும், ஒரு மெடிசன் மட்டும் தான் இன்க்ளூட் ஆகும், அதையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. ஓவரால் பார்த்துட்டிங்கன்னா இப்போ அவங்க சொன்ன பேக்கேஜ் இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல என்னென்னலாம் பண்ணுவாங்க, மெடிசன் இன்க்ளூட் ஆகுமா, பெட் சார்ஜ் இன்க்ளூட் ஆகுமா, அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கணும். ஏன்னா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சாறு ஸ்டெப்ஸ் இருக்குது. அதாவது முதல்ல வந்து எக்கை வந்து வளர வைப்பாங்க லேடிஸ்க்கு. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து எடுப்பாங்க, அதை வந்து பிக்கப்புன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஃபர்டிலைசேஷன் பண்ணுவாங்க. அப்புறம் எம்ப்ரியோ ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராசஸ்க்கும் வந்து ஒரு ஒரு அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டு அவங்க சொன்ன பேக்கேஜோடு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. ஓகேங்களா?